உடன் எடுத்து செல்லும் ஆவணங்களான ஆதார் அட்டை, உணவு வழங்கல் அட்டை மற்றும் வங்கி பாஸ்புக் போன்ற ஆவணங்களுடன் எடுத்து சென்று டோக்கனை பெற்று இருக்கையிலே அமரும்படி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஆதார் வாக்காளர் அடையாள அட்டை திருத்தம் பணி மேற்கொள்றவங்க வரிசையில நிற்க வேண்டாம். நேராக உள்ளே சென்று திருத்தம் பணியை மேற்கொள்ளலாம். உடன் வந்திருப்பவர்கள் அமைக்கப்பட்டுள்ள இருக்கையிலே அமரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மகளிர் உரிமை தொகை பெற செல்பவர்கள் நேராக உள்ளே சென்று டோக்கனை பெற்று இருக்கையிலே அமரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார். கூட்டமாக நிற்பதை தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. லிஸ்டட், அன்லிஸ்டட் போன்ற துறைகளுக்கு மனு செய்பவர்கள் உதவி மையத்தில் பூர்த்தி செய்யப்பட்டு முத்திரையிடப்பட்டு கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட பிறகு துறை சார்ந்த அலுவலர்களிடம் மனு சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கான ஒப்புகை சீட்டு பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.